இன்றைக்கு டூ கே கிட்ஸ் இளைஞர்கள் இளம் பெண்கள் குறித்து காதல் குறித்து போக்சோ வழக்குகள் குறித்தும் போதிய புரிதல்கள் இல்லாமல் இருக்கிறது. இருபத்தி ரெண்டு வயது கூட ஆகாத நிலையில் பதினைந்து வயது பெண்ணை காதலித்துள்ளார் ஊட்டி இளைஞர். மறுபக்கம் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து விடுகிறாங்க. அதே போல பதினெட்டு வயது பெண்ணை காதலிக்கிறார். இதில் ஒரே நேரத்தில் இரண்டு பெண்களும் கர்ப்பமும் ஆகிறாங்க. குழந்தையும் பிறக்கிறது. இப்போது பதினைந்து வயது பெண்ணை காதலித்து கர்ப்பம் ஆக்கியதற்காக போக்சோவில் சிறையில் இருக்கிறார் இந்த இளைஞர். இதனால் கை குழந்தையுடன் இரண்டு பெண்களும் பரிதவித்தும் போகிறாங்க. காதல் குறித்து போக்சோ குறித்தும் கண்டிப்பாக விழிப்புணர்வு பள்ளிகளிலேயே ஏற்படுத்த வேண்டும். இன்றைக்கு பதினெட்டு வயது கூட ஆகாத சிறுமிகள் காதல் வலையில் சிக்கி குழந்தைகளுடன் தவிக்கிறாங்க. மறுபக்கம் காதல் வேகத்தில் ஒன்று சேர்ந்து சுற்றிய இளைஞர்கள் இருபது வயதிலேயே சிறைக்கும் செல்கிறாங்க. பதினெட்டு வயது நிறைவு பெறாத பெண்ணை காதலிக்கவே கூடாது என்ற புரிதல் இங்கு பலருக்கு இல்லை. அதேபோல் பதினெட்டு வயது நிறைவு பெறாமல் காதலிக்கக்கூடாது என்ற எண்ணமும் பல பெண் சிறார்கள் இருப்பதில்லை. பருவ வயதில் படிப்பை தேர்வு செய்வதற்கு பதில் காதலனை தேர்வு செய்கிறாங்க. பக்குவமற்ற அந்த வயதில் தேர்வு செய்வதுதான் அவர்களின் எதிர்காலத்தை சூனியமாக்குகிறது. மாணவர்களுக்குமே அந்த வயதில் காதலித்து எல்லை மீறுவதால் போக்சோவில் உள்ளேயும் போகிறாங்க. ஊட்டியில் அப்படிதான், ஆனால் சற்று வித்தியாசமானது. நீலகிரி மாவட்டம் ஊட்டியைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயதாகும் பிரவீன். இவர் டிப்ளமோ முடிச்சிருக்காரு. இவர் கோவையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் ஊழியராக பணியாற்றும் வராரு. அவருக்கும் ஊட்டியில் தற்போது பத்தாம் வகுப்பு படித்து வரும் பதினைந்து வயது சிறுமிக்கும் கடந்த ஆண்டுகளுக்கு முன்பு பழக்கமும் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் காதலாக மாறியும் இருக்கு. பிறகு இரண்டு பேரும் பூங்கா உட்பட பல்வேறு இடங்களுக்கு சென்று உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு இடையே செல்ல சண்டைகள் ஏற்பட்டிருக்குது. அப்போது இரண்டு பேரும் தற்காலிகமாக பிரிந்தும் இருக்காங்க. இந்த சமயத்தில் பிரவீனுக்கு ஊட்டியில் ஒரு கல்லூரியில் படிக்கும் மாணவி ஒருவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அவரையும் காதலிப்பதாக கூறி சுற்றியும் வந்திருக்காங்க. இதற்கிடையே பள்ளி மாணவியுடன் சமாதானமாகி அவருடன் மீண்டும் பிரவீன் பழகி வந்திருக்காரு. அப்போது பள்ளி மாணவியை ஆசை வார்த்தை கூறி எல்லை மீறியும் இருக்காரு. பிறகு அவருடன் தகராறு ஏற்பட்டு மீண்டும் பிரிந்தும் இருக்காரு. மறுபுறம் மீண்டும் கல்லூரி மாணவியுடன் பிரவீன் நெருங்கி பழகி வந்திருக்காரு. இதில் அவர் கர்ப்பமும் அடைஞ்சிருக்காரு. கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு கல்லூரி மாணவி கர்ப்பமானதும் தெரிய வந்திருக்கு. அவரது வீட்டிற்கு தெரியாமல் பிரவீன் மாணவியை திருமணமும் செஞ்சிருக்காரு. மேலும் கல்லூரி மாணவி பதினெட்டு வயது நிறைவடைந்தவராக இருந்ததால் பிரச்சனை ஏற்படவில்லை. மேலும் அவருக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. இந்த நிலையில பள்ளி மாணவிக்கு கடந்த மூணாம் தேதி திடீரென வயிறு வலி ஏற்பட்டிருக்கு. அவரை தாய் ஊட்டி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்காங்க. அப்போது மாணவி கர்ப்பமாக இருப்பதாக டாக்டர்கள் கூறியும் இருக்காங்க. இதனால் மாணவியின் தாய் அதிர்ச்சியும் அடைந்திருக்காரு. மேலும் அவர் அதிலிருந்து மீள்வதற்குள் சிறிது நேரத்தில் பள்ளி மாணவிக்கு பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. இது குறித்து மருத்துவமனை நிர்வாகத்தினர் குழந்தைகள் பாதுகாப்பு அதிகரிக்கும் ஊட்டியில் அனைத்து மகளிர் போலீசில் தகவலும் கொடுத்திருக்காங்க. இது குறித்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் நித்யா தலைமையிலான போலீசார் விசாரணையும் நடத்தியிருக்காங்க.
இதில் பிரவீன் பதினைந்து வயது சிறுமியை கர்ப்பமாக்கியது தெரிய வந்திருக்கு. இது தொடர்பாக போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து பிரவீனை போலீசார் கைதும் செஞ்சிருக்காங்க. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் பள்ளி மாணவி மற்றும் கல்லூரி மாணவியின் குடும்பத்தினர் கை குழந்தையுடன் என்ன செய்வதென்று தெரியாமல் பரிதவித்தும் வராங்க. காதல் என்ற பெயர் சுற்றும் மாணவ மாணவிகளுக்கு இந்த சம்பவம் பெரிய பாடமாகவும் இருக்கிறது. தயவு செய்து காதல் என்ற பெயரில் எல்லை மீறக்கூடாது. பதினெட்டு வயது நிறைவு பெறாமல் காதலிப்பதும் சிக்கலில் போய் முடிகிறது என்பதையும் இந்த சம்பவம் எடுத்து காட்டுகிறது. ஸோ இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.